Hi friends, welcome to SM Impon collections. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் புதுசாக என்னெல்லாம் மொகப் செயின்ஸ் வந்திருக்குன்னு எல்லாத்தையுமே பார்த்துடலாங்க. இப்போது ட்ரெண்டிங்கில் கோல்டில் என்னெல்லாம் டிசைன்ஸ் வந்திருக்கோ அது எல்லாமே இப்போ 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்லேயே கொண்டு வந்திருக்கோம். ரியல் கோல்டு வாங்க முடியலையேன்னு நினைக்கிறீங்கள, தாராளமாக நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபினிஷிங் எல்லாமே அச்சஸில் கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே போல் தாங்க இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் பட்டனை கொடுத்துருங்க. எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. நீங்கள் வீட்டில் இருந்தே எந்த பீஸ் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, கால் நிறைய வந்துகிட்டே இருக்குது, ஃபோனே ஹேங் ஆகுது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு புக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குங்க. கமெண்ட் பாக்ஸில் நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லியும் வர்ற நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் குரூப்பில் பார்க்கலாம். வித் ப்ரைஸோடையே அப்டேட் பண்ணுவேங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் இருக்குது, நான் திரும்பவும் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டெலிவரி சார்ஜ் எதுவுமே கிடையாது, ஃப்ரீ ஷிப்பிங் தான்.